ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஃபேமிலியோடு வந்து சமயபுரம் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து இது காவேரி ஆறில் வந்து தண்ணி நிறைய போயிட்டு இருந்தது. அப்படியே நாங்கள் பஸ்ஸில் போகும்போது பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்து கோயிலுக்கு வந்து சீக்கிரமாகவே போயிட்டோம். ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா ரொம்ப கும்பலாக இருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டா சாமியை சீக்கிரம் கும்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறக்காக நாங்கள் போயிட்டோம். இப்போ வந்து சாய்க்கு வந்து மொட்டை எடுக்கலாம் அப்படின்ட்டு போனோம். சாய் அப்புறம் மாமா அத்தை ரெண்டு பேரும் மொட்டை எடுத்தாங்க. நான் வந்து பூமுடி எடுத்தேன். பாப்பாவுக்கு வந்து நாங்கள் மொட்டை எடுக்கலை, லீவில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. சாய்க்கு வந்து மொட்டை எடுத்தாச்சு பாருங்கள். அப்புறம் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து மொட்டையெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் குளிச்சுட்டு வந்து சாய்க்கு சந்தனம்லாம் தடவியாச்சு. நானும் பூமுடி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க தாத்தா அவங்க தாத்தா புத்தாவுக்கும் வந்து சந்தனத்தெல்லாம் ஃபேமிலியோடு தடவிட்டு இருந்தாங்க. நான் வந்து உக்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட போகலாம் அப்படின்ட்டு க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். க்யூவுமே ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, கொஞ்சம் கடகடனே போயிடுச்சு. ரொம்ப கும்பல்லாம் கிடையாது. எப்போவுமே ரொம்ப கும்பலாக இருக்கும் நாங்கள் அப்படின்னு நினச்சிட்டே தான் போனோம். ஆனால் வந்து அவ்வளோ கும்பலாக கிடையாது. அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாகவே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் அங்கே உள்ளே உள்ளே வந்து அந்த கோயிலுக்கு வெளியில் வரும்போது அந்த ம சன்ன இது கொடுத்தாங்க, எலுமிச்சம்பழம். அதை வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் வந்து அன்னதானம் வந்து கோயிலே கொடுத்தாங்க. ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் கொடுத்தாங்க கொஞ்சமாக. அதை வந்து நாங்கள் எல்லோரும் வாங்கி சாப்பிட்டோம். சாய் வந்து அதை சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு பேசாமல் உட்காந்துருந்தான். நாங்கள் ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்டு சாப்பிடுன்னு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அவன் வந்து அங்கே வந்து இந்த சாப்பாடு வந்து புளி சாதம் இதெல்லாம் வந்து அங்கே இருந்தது. அதை உடனே நாங்கள் போயிட்டு எல்லோரும் சேர்ந்து அப்புறம் ஆளுக்கு ஒரு பாக்ஸ் புளி சாதம், அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம், சர்க்கரை சாதம் இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் ஆளுக்கு ஒரு பாக்ஸ் பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து நம்ம சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மாவிளக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டிலே செஞ்சு கொண்டு போயிருந்தோம். அதில் வந்து மாவிளக்கு எடுத்தோம். ஆனால் இங்கே வந்து மாவிளக்கு எடுக்கக்கூடாது, கீழே வந்து வந்து எண்ணெய் படக்கூடாதுன்னு சொல்லி தான் சொன்னாங்க. நாங்கள் வந்து ஆனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளியே வச்சு நான் வந்து வெளியில் கேட்டுக்கு வெளியிலே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து நாங்களும் நான் வச்சதை பார்த்து அப்புறம் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்களும் கொண்டாந்து வச்சாங்க.
அப்ப வெங்கநாதன் கோயிலுக்கு போனோம்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஆமாம் ஆமாம் போனோம்.
அப்ப வெங்கநாதன் கோயிலுக்கு போனோம்.
ஆக்சுவலாக நான் வந்து வே மாவிளக்கு வைக்கிறது இங்கே தான் அப்படின்ட்டு நான் நினச்சேன். பட் இங்கே கிடையாது போல். அதுக்குன்னு தனியாக ஒரு ஒரு மண்டபமே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு உள்ளே போகும்போதே நாங்கள் வந்து மாவிளக்கு ரெண்டு இதாகவே எடுத்துருந்தோம். மாவிளக்கு தனியாக அத்தைக்கு வந்து இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாவிளக்கு வைக்கிற இடத்துக்கு நாங்கள் போனோம். போகும்போது வந்து வெளியில் பூ வைப்பாங்க, பூ விற்றுட்ருப்பாங்கள்ல, அவங்க வந்து மாவிளக்கு வைக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் யாரும் ஆமாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னால் அவங்க கொண்டு போய் அவங்க மாவிளக்கு நமக்கு வச்சு விடுவாங்க. வச்சு விட்டதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து காசு கேட்பாங்க. அது வந்து எங்களுக்கு தெரியாது. மற்றவங்க வச்சிட்ருக்கதை பார்த்தோன்னே நாங்கள் வந்து வேணாம் நானே வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நானே அத்தைக்கு வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் மாவிளக்குலாம் வச்சுட்டு சந்தனம்லாம் குங்குமம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து கோபுரத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடை வீதியெல்லாம் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாய்க்குட்டி மாஸ்க் வாங்கினாங்க. பாப்பா வந்து என்னடா வாங்கின?
மேஜிக் புக் வாங்கினேன்.
ஆமாம், மேஜிக் புக் வாங்கினாங்க. எல்லாம் வாங்கிட்டு அப்படியே நின்றுட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.